மேட்டுப்பாளையத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனம் என கூறி பணியமர்த்தப்பட்ட பெண்களுக்கு ஊதியம் வழங்காமல் ஊதியம் கேட்டால் கொலை மிரட்டல் விடுவதாக கூறி நடவடிக்கை எடுக்க மேட்டுப்பாளையத்தில் அமைச்சர் மா. சுப்பிரமணியத்தை பணத்தை மீட்டுக் கொடுக்க கோரிக்கை வைத்த பெண் ஊழியர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அன்னூர் சாலையில் ஸ்பார்க்லைன் என்ற தனியார் ஸ்டார்ட் அப் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் பல்வேறு வங்கிகளில் பணியாற்றி வந்த பெண்களை அதிக ஊதியம் தருவதாகவும் ஐடி வேலை எனவும் கூறி பணிக்கு இளம் பெண்களை தேர்வு செய்துள்ளனர். ஆனால் அங்கு பணிக்கு சென்ற பெண்களுக்கு அது மாதிரியான எந்த வேலையும் அளிக்காமல் மாறாக இன்சூரன்ஸ் கவரேஜ் செய்யக்கூடிய வகையில் ஒரு வேலையை கொடுத்து ஓராண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் கட்டினால் 35,000 வரை பிரமியம் எனவும் இதனையே பத்தாண்டுகள் தொடர்ந்து கட்டினால் 10 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் 35,000 ரூபாய் வழங்கப்படும் என கூறி ஆட்களை தங்கள் நிறுவனத்தில் ஆட்களை சேர்க்க வேண்டும் என்று பணி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் நிறுவனம் ஸ்டார்ட் அப் என ப்ரமோட் செய்து கொள்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்தில் பணியாற்ற கோவை மாவட்டம் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆண்கள் பெண்கள் என 50க்கும் மேற்பட்டோரை வேலை வாய்ப்பிற்காக எடுத்துள்ளனர். இந்த நிறுவனம் தொடங்கி ஒன்றரை மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் போல் கட்டமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் செயல்படுவதாக அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் மத்தியில் காட்டிக்கொள்ளும் நிறுவனர்கள் அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கே பணியாற்றியதற்கான ஊதியம் கொடுக்காமல் இன்று நாளை என இழுத்துள்ளனர். இந்த நிறுவனத்தில் பணியாற்றி வந்த பெண்கள் ஆண்கள் என 12 பேர் கொண்ட குழுவினர் தற்பொழுது வரை தங்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை என கேள்வி எழுப்பிய நிலையில் அங்கு உயர் பதவியில் உள்ளவர்கள் கொலை மிரட்டல் விடுவதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாத சூழ்நிலையில் மேட்டுப்பாளையத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக வந்த தமிழக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி ஆகியோரை நேரில் சந்தித்து தங்களுக்கு ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க முறையிட்டனர். தங்கள் கோரிக்கையை மனுவாக எழுதி அமைச்சர் மற்றும் ஆட்சியரிடம் வழங்கினார். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் மா. சுப்பிரமணியம் உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு மிரட்டல் இது வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களை யாரையும் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணவும் இல்லை. எல்லாத்துக்கும் வந்து டெர்மினேஷன் லெட்டர் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் சம்பளம் கேட்க போனதுக்கு மெமோ கொடுக்குறாங்க, டெர்மினேஷன் கொடுக்குறாங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறதும் அவங்களால எங்களுக்கு வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. கரெக்டான ஒரு ஆக்ஷன் வந்து அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் காவல்துறைக்கு நாங்கள் அணுகின போது காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் எதுவுமே கொடுக்காம இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாங்க, ஒரு தடவை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கரெக்டாக வந்து கொடுக்கல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் எல்லாரும் போய் பேசும்போது அவங்க அந்த ஆக்ஷன் எதுவுமே எஃப்ஐஆர் வந்து அவங்க எடுத்துக்கல. அதனால தான் வந்து இப்போ மினிஸ்டர் பார்த்து கலெக்டர் பார்த்து எங்களோட மனுவை எங்களோட கம்ப்ளைண்ட்டாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். காவல்துறையும் சரி கவர்மெண்ட்டும் சரி எங்களுக்கு இது தொடர்பான இந்த சம்பள பிரச்சனையை வந்து நல்லபடியாக எங்களுக்கு அணுகி முடிச்சு தருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல இதில் வந்து நம்புகிறோம்.